அரசியல் ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் கொள்கை இல்லாத ஒரு அரசியல்வாதியை நாம் பார்த்திருக்க முடியாது. எந்த வகையிலாவது அவர்களுக்கான ஒரு கொள்கை இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியாக ஆளும் கட்சியாக அவர்களோடு இருக்கிற போதும், கூட்டணியில் இருந்து கொண்டு 2-3 சீட்டுகளை பிடித்த பொழுதும், அது ஆளுங்கட்சியாக கோட்டையிலே பதவியேற்ற பிறகு அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், வெளியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுவதில் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்குமே குறைஞ்சதில்லை. ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தயங்குகிறது. அதற்கான காரணம் என்னன்னா, பெரிய திமிங்கலம், பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு திமிங்கலம் இருக்கிறது, அதனால் வந்து நாங்கள் வந்து சுட்டி காட்ட முடியாது அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க சொல்கிறாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அப்படித்தான். ஆக இதர கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி முதற்கொண்டு அப்படித்தான் செய்கிறது. சரி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பல்வேறு விதமான குறுநில மன்னர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக ஆங்காங்கே உருவாக்கி விட்டார்கள். உதாரணத்துக்கு திருச்சியில் ரெட்டியார் சமுதாயம் 2% தான். ஆனால் ஒரு ஊரில் 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு 50 பேர் அதிகாரத்தில் வந்துடுறாங்க. அரசு பதவியிலையோ டெண்டர்லேயோ கான்ட்ராக்டர்லேயோ அரசியல்வாதியாகவோ வந்து விடுகிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பச்சை தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு இங்கே மீசையை முறுக்கி கொண்டு நாங்கள் வந்து mukkulathor, நாங்கள் mutharaiyar, ஆண்ட பரம்பரை, கொங்கு கவுண்டரு, வேளாள கவுண்டரு, குறும்ப கவுண்டரு, நாங்கள் வந்து தேவேந்திரர், வெள்ளாளர், வன்னியர் என்று அனைத்து பெரும்பான்மை சாதிகளும் உடையார்கள் முதற்கொண்டு எல்லாருமே kallar, அகமுடையர், மறவர் எல்லாருமே மீசையை முறுக்கி கொண்டு ஆண்ட பரம்பரை நோண்ட பரம்பரை என்று பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் trichy மாவட்டத்தில் இந்த ரெட்டியார் சமுதாயம் 2% இருக்கக்கூடிய இந்த ரெட்டியார் சமுதாயம் பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது. விருதுநகர் மாவட்டத்திலையும் அதுபோல தான் KKSSR ராமச்சந்திரனுடைய ஆதிக்கம் அதிக அளவுக்கு ஆட்டம் தாங்க முடியவில்லை. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படியான ஒரு சூழல் இருந்ததில்லை. நம்ம சீட்டு கொடுத்துருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில் சீட்டு கொடுத்துருக்காங்க, எந்த சமுதாயத்துக்கு சரியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப கண்ணை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது வன்னியருக்கு வந்து ஜெகத் ரட்சகன் கொடுத்துருக்காங்க, கதிரானந்தருக்கு கொடுத்துருக்காங்க, மணிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க, செல்வ கணபதி சேலம். ஏன்னா அதெல்லாம் வந்து வன்னியர் பெல்ட் அப்படிங்கிறதுனால. ஆரணியில் தரணிவேந்தன் வன்னியருக்கு கொடுத்துருக்காங்க. முக்குளத்தூரில் வந்து டிஆர் பாலு அகமுடையர், தமிழச்சி தங்கபாண்டியன் மறவர், தஞ்சாவூர் முரசொலி, தேனி பகுதியில் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் பிரேமலை kallar, கொங்கு வேளாளரில் வந்து ஈரோடு பிரகாஷ் கொங்கு கவுண்டர் வேளாள கவுண்டரு, கோவை கணபதி ராஜ்குமார் கொங்கு வேளாள கவுண்டரு, பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி கொங்கு வேளாள கவுண்டரு, ஆதி திராவிடரில் வந்து நீலகிரி ஆ ராசா ஆதி திராவிடர், இவர் வந்து நீலகிரி தொகுதியில் போட்டிடுறாரு. பொது தொகுதியில் நிற்கக்கூடிய தைரியமும் தெம்பும் திராமணியும் இவருக்கு இல்லையா, கட்சி நிறுத்தவில்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா பொது தொகுதியிலும் நிற்கலாம், ஆதி திராவிடர் வந்து பொது தொகுதியில் நிற்கலாம். சரி, காஞ்சிபுரத்தில் செல்வம் என்ற ஒரு ஆதி திராவிடர், தென்காசியில் ராணி என்ற தேவேந்திர குல வேளாளர், அதே போல் தூத்துக்குடியில் வந்து kanimozhi நாடார், தயாநிதி மாறன் நாடார், கலாநிதி வீராசாமி நாயுடு, அதுபோல் அண்ணாதுரை திருவண்ணாமலை முதலியார், மலையரசன் கள்ளக்குறிச்சி உடையார், அருண் நேரு ரெட்டியார். இப்போ கடைசியில் லாஸ்ட்டில் ரெட்டியாரில் வந்து நம்ம நிற்கிறோம். இப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு முத்தரையருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏன் கொடுக்கலன்னு கேள்வி கேட்கறதுக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களுக்கு துணிச்சல் இருக்கலாம். ஆனால் பதவி ஏதாவது ஒரு சிக்கல் வரும் அப்படின்னு அச்சப்படுறாங்க. பலர் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க, ஒரு முத்தரையருக்கு ஏன் கொடுத்துருக்கக்கூடாது, இப்போ அருண் நேருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்போ இந்த கேள்விகளுக்கு யார் பதில் சொல்கிறது? அப்போ இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த முத்தரையர்களும் அப்படியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குதா? அதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் ஒரு 70% பேர் ஓட்டு போட்டுருவாங்க. அப்போ பிற சமுதாயத்தை சார்ந்த பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் பிற சமுதாயத்தை சேர்ந்த kallar, வெள்ளாளர், குறும்ப கவுண்டர் இந்த ஓட்டுகள் அங்கே குறும்ப கவுண்டர் ஓட்டு 100க்கு 80% ஓட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகுது. அப்போ இவர்கள் நம்பி இருப்பது இஸ்லாமிய முஸ்லீம் ஓட்டுகள். அப்படி பார்த்தாலும் இஸ்லாமிய ஓட்டுகளும் பிரிஞ்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகிறது என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. அப்போ KN நேரோட மகன் அருண் நேரு எந்த அளவுக்கு செலவு பண்ணணும், செலவு பண்ணுறதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குமா, அல்லது இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அத்தனை படைகள், அதிரடிப்படை, அத்தனை படை, இந்த படை, இந்த படை, எல்லா படையும் இருக்குதே, இந்த படைகளெல்லாம் திரண்டு தமிழ்நாடு முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாரிசு அரசியல் அப்படிங்கிறத தாண்டி பணபலத்தோடு இயங்கக்கூடிய செயல்படக்கூடிய அந்த வேட்பாளர்களெல்லாம் கவனிக்கக்கூடிய வேலைகளை தேர்தல் ஆணையம் ரோந்து படை இந்த படைகள்லாம் செய்யுமா, அல்லது வழக்கம் போல் சாலைகள் அங்கனாங்கன்னா நின்றுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு இந்த ஏழை எளிய மக்கள் கொண்டு போகிற 50,000 60,000 1 லட்சம் 2 லட்சம் பணத்தை பிடுங்கிட்டு விடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதிகளில் வெற்றி பெறுவது இந்த ஜனநாயகத்திற்கு நல்லதான். பாஜக ஜெயிக்கணும்னு நம்ம சொல்லலை, காங்கிரஸ் தோற்றுறணும்னு நம்ம சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக கவனித்து, சிவகாசியில் நீங்கள் இருக்கீங்களா, அவங்களுடைய உறவினற்ற பெரம்பலூர்ட்ட தொடர்பு கொண்டு ஐயா சந்திரமோகனுக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுங்க, அல்லது அருண் நேருக்கு ஓட்டு போட்டால் அதுக்கு என்ன கிடைக்கும், அவர் ஏன் அரசியலுக்குள்ளே வர்றாரு, கேள்வியே கேளுங்க. நம்ம அருண் நேரு வரக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவர் இங்கே இந்த தொகுதியில் நின்றுருக்கிறத விட trichy தொகுதியில் நின்றுருந்துருக்கலாம். நிச்சயமாக trichy தொகுதியில் போட்டிட்டு இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மன்றத்திலும் சரி, அரசு அதிகாரிகள் மன்றத்திலும் சரி, சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் சரி, வெறுப்பு ஓட்டுகள் அதிக அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. இதனை மீறி இவர்கள் எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறும் என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் இனி வரும் காலகட்டங்களில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். திராவிட கட்சி என்பது தமிழர்கள் பாத்தியப்பட்ட கட்சியாக வந்துவிட வேண்டும். அப்படி வந்து விட்டதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒழித்து விட வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்வேறு இடைஞ்சல்களில் ஆரம்பத்திலிருந்து கொடுத்து வருகிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக இந்த காலகட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 10 தொகுதிக்கு மேலே ஜெயிக்கவே முடியாது. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அவங்களுக்கு எப்படி அரசியல் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அரசியல் வந்து நுணுக்கம் தெரியவில்லை. பல மாவட்டங்களில் குறுநில மன்னர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ trichy நாடாளுமன்ற தொகுதியில் துரை வைகோ போட்டிருக்கிறார். அவர் தோல்வியடைவது உறுதி. ஆனால் எத்தனை ஆயிரம் ஓட்டு, எத்தனை லட்சம் ஓட்டில் தோல்வியடைகிறாங்கிறது தான் முக்கியம். பணத்தை வந்து தனியாக இறைச்சி செலவு பண்ணுவாங்க, ஆனால் பணம் போய் சேராது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் சந்திரமோகன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அருண் நேரு அவர்கள் தன்னுடைய இலக்கை அடைவதற்கு 1000 கோடி வேண்டுமானாலும் களத்தில் இறக்குவார். அப்போ தேர்தல் ஆணையம், ரோந்து படை, இன்னும் படைகள் எல்லாம் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிக கவனம் செலுத்த போகிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு உளவுத்துறையிலேருந்து ஒருத்தர் தகவல் சொன்னார். ஆக சமூக ஆர்வலர்கள் இந்த இடத்துல பணம் வச்சுருக்காங்க, இந்த இடத்துல பண்ணுறாங்கன்ற இங்கே மட்டும் கிடையாது, எந்த தொகுதியில் இருந்தாலும், அது திருச்சியாக இருக்கட்டும், கரூர் தொகுதியாகட்டும், எங்கேயாவது ஒரு இடத்துல பணத்தை இறக்கி வச்சு கொடுத்துட்ருக்காங்களா, பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கணக்கிட்டு சமூக ஆர்வலர்கள் தான் இணையத்தில் தான் நீங்கள் தான் கொண்டு வரணும். அதனால் தமிழ்நாட்டுக்கு இனி வரும் காலகட்டங்களில் தமிழர்களுக்கு பாத்தியப்பட்ட அதிகார அரசியல் அதிகார பகிர்வு வேண்டும் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அது எந்த கட்சியாக இருக்கட்டும், தமிழர்களுக்கான அரசியல் அதிகாரம் வேணும். அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும்.
பாரதிய ஜனதா கட்சியிலே திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டத்தில் அஞ்சான் அஞ்சன்கிற ஒரு ரெட்டியாரை மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து எதுக்கு ரெட்டியார் எதுக்கு மாவட்ட செயலாளர் போட்டிருக்கீங்க? அப்போ KN நேருவோட தயவில் போட்டிருக்காங்களா பாஜகவில்? இந்த வேலைகளை செய்வது யார்? பாரதிய ஜனதா கட்சியில் ஏன் வந்து தெலுங்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் இந்த தமிழ்நாட்டில் எதுக்கு கொடுக்குறீங்க? அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஆட்சியை வந்து குச்சியை பிடிப்போம் ஆட்சியை பிடிப்போம்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஆகையினால தமிழ்நாட்டில் இனி வரும் காலகட்டங்களில் திராவிட கட்சியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், தமிழர்களுக்கு அதிகார அரசியல் அதிகார பகிர்வு வேண்டும். பொருளாதார அடிப்படையில் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வேலைகளை செய்வதற்கு நாம் முன்னெடுக்க வேண்டும். அது mukkulathor, mutharaiyar, வன்னியர், கவுண்டர், வேளாள கவுண்டர், சின்ன கவுண்டர், பெரிய கவுண்டர், குறும்ப கவுண்டர், வெள்ளாளர், அருந்ததியர், எல்லா சமுதாயமும் சரி, உடையார்லேருந்து எல்லா சமுதாயம் கோணார் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அரசியல் அதிகார பகிர்வு வேண்டும், அது தமிழருக்கே வேண்டும் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யணும். ஒரே கட்சிக்கு 40 தொகுதிகளை, 30 தொகுதிகளை, 20 தொகுதிகளை கூட கொடுத்து விடாதீர்கள். தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்து அரசியல் அதிகார பகிர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.